தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் மாநாடு ஆகஸ்ட் இருபத்தி நாலு திண்டுக்கல்லில் அனைவரும் ஒன்றாக கூடுவோம். சமூக சமத்துவ மக்கள் மாநாடு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய இருபத்தி ஐந்தாவது ஆண்டு வெள்ளி விழா மற்றும் தேவேந்திர குல வேளாள மக்கள் எல்லாம் ஒன்றாக கூடி பட்டியலை வெளியேற்றம் மூன்றும் ஒருங்கிணைத்து அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் அழைத்து மேடையிலே அமர வைத்து மக்களுக்காக நாம் எப்படி பயணிக்கப் போகிறோம் என்பதை அறிவுறுத்துவதற்காகவும் ஒன்று கூடுவதற்காகவும் அனைவரும் திரண்டு. தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் மாநாடு ஆகஸ்ட் இருபத்தி நாலு திண்டுக்கல்லில் அனைவரும் ஒன்றாக கூடுவோம். சமூக சமத்துவ மக்கள் மாநாடு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய இருபத்தி ஐந்தாவது ஆண்டு வெள்ளி விழா மற்றும் தேவேந்திர குல வேளாள மக்கள் எல்லாம் ஒன்றாக கூடி பட்டியலை வெளியேற்றம் மூன்றும் ஒருங்கிணைத்து அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் அழைத்து மேடையிலே அமர வைத்து மக்களுக்காக நாம் எப்படி பயணிக்கப் போகிறோம் என்பதை அறிவுறுத்த.